ஜோஷுவாவுக்கு தேவன் வெளிப்படுத்திய தரிசனத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
The Lord. நான் குடும்ப ஜெபத்தில் ஜெபிக்கும் போது ஏசப்பா எனக்கு ஒரு தரிசனம் சொன்னாங்க. அதை நான் சொல்கிறேன். நம்ம இந்தியா ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்குது. ரெட்டுனா பாவத்தை குறிக்குது. ஆனால் நம்ம தூத்துக்குடியில் மட்டும் ஒரு சின்ன டாட், ஒரு ப்ளூ கலர் டாட் இருக்குது. அது வந்து எழுப்புதல் குறிக்குது. நான் பார்க்க பார்க்க அந்த டாட் பெருசாகிட்டே இருக்குது. இப்போது ஒரு மரம் தீப்பிடிச்சி எரிஞ்சால் அது இன்னொரு மரம் போகிற மாதிரி இங்கே எழுப்புதல் தீ பற்றி எரியுது. எல்லா நகரமும் போய் ஒரு எழுப்புது.
இந்திய தேசம் முழுவதும் பாவத்தினால் நிறைந்துள்ளது. எழுப்புதல் அக்கினி தூத்துக்குடி மாவட்டத்தில் போடப்பட்டு அது தேசத்தின் பாவத்தை நீக்கி இந்தியா முழுவதும் பற்றி பரவுகிறது.